போனது மாயைதான், எஞ்சியது தெய்வமே. நாம் எல்லோரும் ஒரு சமயம் கடவுளிடம் கேட்கிறோம், கொடுக்கவே இல்லை என்றால் காட்ட வேண்டியது என்ன? ஆனால் நாம் மறந்து விடுகிறோம், கடவுள் எல்லாவற்றையும் நமக்காக காட்டுவதில்லை. சில விஷயங்கள் நம்முடையவை ஆக வேண்டும் என்பதற்காக அல்ல, அவை நம்மை விழிப்பதற்காகவே வரும். அவை நம்மை உடைப்பதற்காக அல்ல, உள்ளிருந்து புதிதாக நம்மை கட்டியெழுப்ப வந்தவை. நீ இழந்தது அவசியம் உன்னுடையதே என்பது இல்லை. அது உன்னுடைய பயணத்தின் ஒரு தங்கும் இடம்தான். அங்கு உனக்கு ஏதேனும் காண வேண்டியிருந்தது, ஏதேனும் புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு நீ முன்னே செல்ல வேண்டியதாக இருந்தது. கடவுள் ஒருபோதும் உன்னை வழியில் விட்டு விலகுவதில்லை. அவர் உன்னை உன்னால் தானாக உயரமாக நிற்கக்கூடிய நிலைக்கு அமைத்து பின்வாங்குகிறார். நீ இழந்த அந்த உறவு, அந்த கனவு, அந்த வாய்ப்பு, அது உன் நலனுக்கே எதிரானதாக இருந்திருக்கலாம், அல்லது அதன் காலம் முடிந்து விட்டிருக்கலாம். ஆனால் இன்று உன்னிடம் எஞ்சியிருக்கிறதை பாரு. அதுவே உன் வலிமை, அதுவே கடவுளின் அருள். எனவே போனதை நினைத்து அழாதே, உன்னுடன் இருக்கிறதை பற்றியே கவனம் செலுத்து. ஏனென்றால் அதுவே உண்மையானது. மறந்து விடாதே, உன்னிடம் எதையாவது எடுத்துக்கொண்டவர் அதற்கு பதிலாக இன்னும் பெரிதாக தரவிருக்கிறார். அவரது நேரத்தில், அவருடைய முறையில்.